யார் இந்த விஸ்வாமித்திரன்? ராஜரிஷி விஸ்வாமித்திரன் சத்திரிய குல சிங்கம். உலகத்தை ஒரு கணம் நிறுத்தி இயக்கும் ஆற்றல் கொண்டவர் இந்த விஸ்வாமித்திரர். அகில உலகத்தையும் ஆட்டிப்படைக்கும் ஆற்றல் கொண்டவர் இந்த விஸ்வாமித்திரர். இந்த உலகில் யாராக இருந்தாலும் எவராக இருந்தாலும் இறை சக்தியை அடைய முடியும் என்ற தத்துவத்தை உலகுக்கு எடுத்துக்காட்டி அதற்கு உதாரணமாக நின்றவர் இந்த விஸ்வாமித்திரர். ராமபிரானுக்கும் அவர் தம்பி இலக்குவனுக்கும் பலா திரிபலா என்ற எவரையும் வெல்லும் ஆற்றல் கொண்ட மந்திரத்தை அவர்களுக்கு உபதேசித்தவர் இந்த விஸ்வாமித்திரர். உலகின் நான்கு வேதங்களான ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம் ஆகிய இந்த நான்கு வேதங்களில் ரிக் வேதத்தை உலக மக்களுக்கு தந்தவர் இந்த விஸ்வாமித்திரர். பல காலங்கள் தவம் செய்து கிடைத்தற்கு அரிய வரமான பிரம்மரிஷி என்ற பட்டத்தை பெற்றவர் இந்த விஸ்வாமித்திரர். அயோத்தியை ஆண்ட மன்னன் திரிசங்கு இவரிடம் வந்து நான் உயிருடன் சொர்க்கம் செல்ல வேண்டும் என வேண்ட சற்றும் யோசியாமல் தன் மந்திர தவமோ வலிமை குறைந்துவிடும் என்று எண்ணாமல் தன்னலம் அற்றவராய் தன்னை யார் என்ன வேண்டினாலும் வரம் தரும் குணம் கொண்டவராய் கேட்டவர்க்கு கேட்டதை அருளும் ஈசனுக்கு அடுத்தபடியாக உள்ளவர்தான் இந்த விஸ்வாமித்திரர். இவர் ரிஷிகளில் இந்த அளவு உயர்ந்த குணம் உடையவர் இவர் ஒருவரே. இந்த விஸ்வாமித்திரர் சிறிது காலம் மகோதிக நாட்டின் மன்னராக ஆட்சி செய்தார். அப்பொழுது அவர் பெயர் கௌசிகன். அப்போது அந்த நாடு வறுமையில், பஞ்சத்தில், பட்டினியில் மூழ்கிய சமயம். மக்கள் வேதனை உறுவதைக் காண சகிக்காமல் என்ன கேட்டாலும் தரக்கூடிய காமதேனு, அதன் கன்று நந்தினி ஆகிய இரண்டு பசுக்களையும் தன் வசம் வைத்திருக்கும் வசிஷ்டரிடம் அதை தன் நாட்டு மக்களின் பசி தீர அதை தனக்கு தருமாறு வேண்ட அதை அவர் கொடுக்க மறுக்க உம்மைப்போல் நானும் சக்தி மிக்கவனாக மாறுவேன் என்று சபதம் செய்து மன்னனுக்குரிய எல்லா சுகத்தையும் துறந்து திடமனத்துடன் கடும் தவம் புரிந்து சிவபெருமானிடம் பிரம்மரிஷி பட்டம் பெற்றவர்தான் இந்த விஸ்வாமித்திரர். விஸ்வாமித்திரருக்கும் தேவலோக மங்கையான மேனகைக்கும் பிறந்தவள்தான் சகுந்தலா. இந்த சகுந்தலையின் கணவன்தான் துஷ்யந்தன். இவர்கள் இருவருக்கும் பிறந்தவர்தான் பரதன். இந்த பரதன் ஆட்சி செய்த நாடுதான் பரதகண்டம். இந்த பரதகண்டம்தான் நாம் வாழும் இந்திய நாடு. சங்கரா சிவசங்கரா ஜெயசங்கரா, தவமே என்னாலும் சிவமயம், சிவமே என் வாழ்வின் தவமயமே என சித்தமும் சிவமென உருகிட உலகத்தை உருவாக்கிய முதல்வனிடம் அவர் மனத்தை நிலைநிறுத்தினார். இவர் தத்துவத்தின் உச்சியை எட்டி பிடிக்க உதவியது உலக அன்னை பராசக்தி. பஞ்சமுக விளக்கை ஏற்றுமாறு அன்னை கூற அவர் விளக்கை சாதாரண திரிகொண்டு ஏற்றாமல் தன் உடலாகிய காயத்தை திரியாக மாற்றி பஞ்சமுக விளக்கை எரியச் செய்தார். அதனால் சிவபெருமான் அருளால் காயத்ரி மந்திரத்தை உருவாக்கி உலக மக்களுக்கு அருளும் சக்தியை பெற்றார். காயத்ரி மந்திரம் என்பது நாம் வேண்டும் தெய்வத்தின் சக்தியை வெகு சீக்கிரம் பெற்றுத்தரக்கூடிய வல்லமை பெற்றது. மக்களையும் தெய்வத்தையும் இணைக்கும் முனியாக மாறிவிட்டார் இந்த விஸ்வாமித்திரர். இவர் எழுதிய நாடி ஜோதிட முறைப்படி கணிக்கப்பட்டுள்ளது இந்த வருட சிறப்பு பலன்கள். இதை பார்த்து கேட்டு எல்லா நலன்களையும் அடைய என் குருவாகிய விஸ்வாமித்திரர் அருள் புரிய வேண்டுகிறேன். மகரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சிறப்பு பலன். மகர ராசிக்கு மூணாமிடமான மீனராசியில் ராசியாதிபதியான சனி பகவான் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரப்போகிறார். இந்த மூன்றாம் இடம் என்பது அதீத முயற்சி ஸ்தானம். சனி பகவான் ராசிக்கு மூணு ஆறு பதினொன்றாம் இடமான உபஜயஸ்தானத்தில் அமரும்போது நன்மைகளை வாரி வழங்குவார்.
மகர ராசிக்கு ஏழரை சனி முடிவுக்கு வந்துவிட்டது. துன்பம், துயரம், தடை இவற்றிலிருந்து முற்றிலும் விடுதலை கிடைத்துவிட்டது. மீனராசி என்பது சுபரின் வீடான குரு பகவான் வீடு ஆகும். சனி பகவான் குருவின் நற்பலன்களை எடுத்துச் செய்வார். சனி பகவான் நின்ற வீட்டிற்கு கேந்திர வீடான மிதுனத்துக்கு மே மாதம் பதினாலாம் தேதி வந்து விடுவார் குரு பகவான். ஒரு கிரகம் தனக்கு கேந்திரஸ்தானத்தில் நிற்கும் போதும் திரிகோணஸ்தானத்தில் நிற்கும் போதும் நன்மையை தருவார். சனி பகவானுக்கு நாலாம் இடமான கேந்திரஸ்தானத்தில் குரு பகவான். குரு பகவான் இருப்பது ஒரு சுபர் வீடு ஆகும். குரு பகவான் நின்ற வீட்டிற்கு கேந்திரமான பத்தாம் வீட்டில் சனி பகவான். இது ஒரு பிரயாணஸ்தானம் ஆகும். இந்த இடம் துணை ஆயுள் ஸ்தானம் ஆகும். ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு எட்டாம் இடம் மூணாம் இடம் ஆகும். ஆகவே சனியின் ஏழாம் பார்வையாக தந்தை ஸ்தானமான ஒன்பதாம் இடத்தை பார்ப்பதால் தந்தைக்கு உடல்நலக் கோளாறு ஏற்பட்டு மருத்துவ செலவு உண்டாகி நலம் அடைவார். சனி எந்த வீட்டில் நிற்கிறாரோ அந்த வீடு சம்பந்தமான கவலையை அதிகம் உண்டாக்குவார். ஜாதகர் அதை நினைத்தே அதிகம் கவலை கொள்வார். ஆயுள் பற்றிய கவலை, பயம் இருந்து கொண்டே இருக்கும். உடல் நலம் பற்றிய கவலை, உடல் நலம் இல்லையோ என்ற கவலை இருக்கும். ஷோல்டர் வலி, கைவலி, காது வலி வந்து போகலாம். மூணில் சனி பகவான் இருக்கும் காலத்தில் ஒரு காரியத்தை உடனே செய்ய மனம் வராது. பிறகு செய்து கொள்ளலாம் என்று உணர்வு அதிகம் இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் செய்வதற்கு தாமதம் காட்டுவீர்கள். பல தடவை யோசித்து கொண்டே இருப்பீர்கள். முடிவெடுப்பதில் பயம் அதிகம் இருக்கும். தவறாகிவிடுமோ என்ற பயம் அதிகம் இருக்கும். எப்பொழுதும் தன்னை பற்றிய கவலை அதிகம் இருக்கும். மூணாம் இடம் வீரியஸ்தானம் ஆகும். வீரியம் குறையும். இல்லற சுகம் அனுபவிப்பதில் தடை உண்டாகும். காரணம் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். கணவன் ஓர் ஊரில், மனைவி ஓர் ஊரில் என்ற நிலை உருவாகலாம். அல்லது கருத்து வேற்றுமையால் பிரிந்து இருக்கலாம். வேலையின் காரணமாக மனைவியை பிரிந்து வெளிநாட்டில் வெளியூரில் வேலை பார்க்கலாம்.
சனி பகவான் சுப நட்சத்திரத்தில் செல்லும் காலம் சனி பகவான் நின்ற வீட்டின் அதிபதி சுபர் வீட்டில் இருந்தாலும் கேந்திரம் திரிகோணம் உச்சம் பெற்றாலும் இயற்கை சுபர்கள் சேர்க்கை பெறும்போதும் இயற்கை சுபர்கள் பார்க்கும் போதும் நன்மைகள் நடக்கும். அதாவது குரு பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், வளர்பிறை சந்திர பகவான் பார்வை படும்போதும் சேரும்போதும் நன்மைகள் நடக்கும். கணவன் மனைவி ஒன்று சேரும் நிலை உண்டாகும். ஆகவே பயப்படும் நிலை விடுத்து முயற்சியை பயன்படுத்தினால் வெற்றியோ வெற்றிதான். சுபர் வீட்டில் இருப்பதால் வெற்றி நிச்சயம். தொழில் போட்டி, வியாபார போட்டி, இப்படி எந்த போட்டியாக இருந்தாலும் வெற்றி நிச்சயமாக கிட்டும். ஆகவே உங்கள் முயற்சியையும் பயிற்சியையும் அதிகப்படுத்துங்கள். வெற்றிக்கனியை நிச்சயம் பறித்து விடுவீர்கள். போட்டித் தேர்வுகளில் வெற்றி கிட்டும். கவனம் மட்டும் சிதறக்கூடாது. எதிரிகள் புதிது புதிதாக முளைப்பார்கள். நண்பர்கள் கூட எதிரியாகலாம். இதையெல்லாம் வெற்றி கொள்ளும் அறிவு, புத்திசாலித்தனம், அனுபவம், நடந்து கொள்ளும் விதம் இவைகளை உங்களுக்கு சரியான நேரத்தில் உணர்த்துவார் சனி பகவான். சனி பகவான் மூணாம் இடம் வருவதால் மார்பில் சளி தொல்லை வரலாம், மூச்சு திணறல் உண்டாகலாம். ஆகவே கவனம் வேண்டும். நோய் தொற்று உண்டாகலாம், அலர்ஜி உருவாகலாம். கவனம். விதியை மாற்றும் ஸ்தானம் மூணாம் இடம் ஆகும். விதியை அனுபவிக்க விதியை கொண்டு வரும் கிரகம் சனி பகவான். விதியை வெல்ல, முற்பிறவியில் செய்த விதியை வெல்ல, வாழ்நாளில் முந்தைய நாளில் செய்த விதியை வெல்ல உதவும் ஸ்தானம் மூணாம் இடம்தான். ஆகவே பயத்தை விடுத்து பக்தியை அதிகமாக்கினால் இறையருள் நிச்சயம் கிடைக்கும். நல்ல நண்பர்களுடனேயே பழக வேண்டும். கெட்ட குணங்களை கனவில் கூட நினைக்கக்கூடாது. உடல் மனம் கெடும்படி எதையும் செய்தல் கூடாது. அனுபவம் மிக்கவர்களின் சொற்படி எதையும் செய்ய வேண்டிய நேரத்தில் செய்தல் வேண்டும். காலம் கடத்தக்கூடாது. காலபுருஷ தத்துவப்படி பனிரெண்டாம் இடமான மோட்சஸ்தானமான மீன வீட்டில் சனி பகவான் உள்ளபடியால் நீங்கள் செய்த புண்ணியங்கள் அனைத்தும் குறைவில்லாமல் அனுபவிக்கும் யோகமும் உண்டாகும். எல்லோராலும் புகழப்படும் யோகமும், வேலை செய்யும் இடத்தில் மதிப்பும் மரியாதையும், சம்பள உயர்வும் பட்டங்களும் ஒரு இடத்தில் இருந்து வேறு இடத்திற்கு மாற்றி உயர் அதிகார பதவியும் கிட்டும். வெளிநாட்டில் உயர் படிப்பு, தொழில் படிப்பு, மருத்துவ படிப்பு போன்ற படிப்புகள் படிக்கும் யோகம் உண்டாகும். உங்கள் வேலையை நீங்களே பார்த்து கொள்ளும் சூழ்நிலையை உருவாக்குவார் சனி பகவான். வெளிநாட்டில் உயர்ந்த வேலையில் அமர்த்துவார். உறவுகளிடத்தில் நன்மதிப்பை உண்டு பண்ணுவார். எந்த முயற்சி எடுத்தாலும் புதிய முயற்சிகள் கை கொடுக்கும். திட்டமிடல் வெற்றியை தரும். கணவன் மனைவி என்ற உறவின் வலிமை வாழ்ந்து காட்டுவதில்தான் இருக்கிறது என்ற தத்துவத்தை உணர வைப்பார் சனி பகவான். சனி பகவான் பழமைவாதி என்பதால் பழங்கால கோவில்களுக்கு சென்று தரிசனம் செய்யும் யோகத்தை தருவார். அவர் நிற்கப் போகும் இடம் நீர்ஸ்தானம் ஆவதால் கங்கா, காவேரி, சரஸ்வதி போன்ற ஏதாவது ஒரு புனித நதியில் நீராடும் யோகம் தருவார். புதிய புதிய வாய்ப்புகள் ஒன்றன்பின் ஒன்றாக வரும். அதில் சரியானபடி முன்னேறி செல்வச்சீமான் ஆக வழிவகை செய்வார் சனி பகவான். மகர வீட்டிற்கு பனிரெண்டாம் இடமான தனுசு வீட்டிற்கு உரியவர் குரு ஆவார். இவர் மகரத்திற்கு ஆறாம் இடமான மிதுனத்தில் மறைவது கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்ற ஜோதிட மொழிக்கு ஏற்ப ராஜயோகம் தருவார் குரு பகவான். காரியங்கள் மெதுவாக நடக்கும், ஆனால் வெற்றி நிச்சயம். இதுவரை ஏழரை சனியால் ஏற்பட்ட காயம், வருத்தம், போராட்டம், தொல்லை, அலைச்சல் அனைத்தும் ஒரு முடிவுக்கு வந்துவிட்டது. என்னடா பொல்லாத வாழ்க்கை என்று எண்ணிய நிலை முற்றிலும் மாறும். வாழ்க்கை ஒரு சந்தோஷமாக வாழத்தான் என்ற எண்ணம் மனதில் உதயம் ஆகும். எந்த ஒரு காரியத்தையும் இப்படி செய்வேன் அப்படி செய்வேன் என்று உங்களை நீங்களே புகழ்ந்து பேசாதீர்கள். அப்படி பேசினால் காரியம் தடைப்படும், கண் திருஷ்டி உண்டாகும். மகாபாரத்தில் அர்ஜுனன் வெற்றிக்கு கிருஷ்ண பகவான் உறுதுணையாக இருந்தது போல் உங்கள் வெற்றிக்கு பெரிதும் உறுதுணையாக சனி பகவான் உதவுவார். அற்புதமான நேரம். இதுவரை நீங்கள் பட்ட பாட்டிற்கும் உழைத்த உழைப்பிற்கும் இனிமேல்தான் வட்டியும் முதலுமாக பல மடங்காக கிடைக்க வைப்பார் சனி பகவான். எல்லா காரியங்களிலும் வெற்றி மாலை சூட வைப்பார். புதிய தொழிலை அமைத்து தருவார். அதற்கான முதலீட்டையும் அவரே எளிதாக கிடைக்கும் விதத்தில் சூழ்நிலைகளை உருவாக்குவார். ராமபாணம் போல் உங்கள் செயல் சரியான இலக்கை சென்றடையும். மகர ராசிக்கு இரண்டாம் இடமான கும்பத்திற்கு ராகு பகவான் மே மாதம் பதினெட்டாம் தேதி வருவார். நான் ஏன் இவருக்கு பணிந்து போக வேண்டும்? நான் ஏன் இவர் சொல்படி கேட்க வேண்டும்? யாருக்கும் தலை வணங்காத உணர்வு அடிக்கடி தலை தூக்கும். தனக்கு மேலே உள்ள அதிகாரிகளிடம் இப்படி நடந்து கொண்டால் பிரச்சனையும் மனக்கவலையும் பண நெருக்கடியும் தொல்லையும் வரும். உறவுகளிடத்தில் காட்டினால் மன வருத்தம், பிரிவு தொடரும். எப்பொழுதும் எந்த இடத்தில் எப்படி பேசினால் என்ன ஆகும் என்பதை சிந்தித்து பேச வேண்டும். எதற்கெடுத்தாலும் கணவன் மனைவி கருத்து வேறுபாடு தொடரும். ஒருவருக்கு ஒருவர் ஏட்டிக்கு போட்டிதான். கணவன் சொல்லும்போது மனைவி சொல்லும்போது சரியான இருந்தால் விட்டு கொடுத்து நடப்பதில் என்ன தவறு என்பதை புரிந்து நடந்து கொண்டால் ராகுவின் உஸ் உஸ் சப்தம் செல்லாது. அது தானே வாலை சுருட்டி கொண்டு படுத்துவிடும். ராகு பகவான் அரக்க குணத்தை காட்டாது சிவன் கழுத்தில் இருக்கும் பாம்பு போல் சும்மா இருக்கும். ராகு பகவான் உங்களுக்கு வேண்டிய நன்மைகளை மட்டும் செய்வார். மகர ராசிக்கு எட்டாம் இடமான சிம்ம ராசியில் கேது பகவான் மே மாதம் பதினெட்டாம் தேதி வருவார். நீங்கள் இருக்கும் இடத்தில் உள்ள சட்ட திட்டங்களுக்கு கட்டுப்பட்டு நடந்து விடுங்கள். அரசாங்க சம்பந்தமான காரியங்கள் அனைத்தையும் செய்துவிடுங்கள். கட்ட வேண்டிய வரியை கட்டிவிடுங்கள். தாய் நாட்டை விட்டு வெளிநாடு செல்லும் யோகம் தருவார். வெளிநாட்டிற்கு பறந்து சென்று வேலைகளை செய்ய வைப்பார். ஆடம்பர வாழ்க்கையை தருவார். எப்பவும் ரகசியங்களை உங்கள் மனதிலேயே வைத்திருக்க வேண்டும். சாதுரியமாக பேசும் தன்மையை வளர்த்து கொள்ளுங்கள். அதிர்ஷ்டத்தை தேடி ஓட வேண்டி வராது. அது உங்கள் பின்னே வரும்.
நினைவாற்றலை வளர்த்து கொள்ளுங்கள். உங்கள் பின்னே எல்லோரும் வருவார்கள். உங்கள் தொழில் பெரியது பெரியதாக மாறும். நேரத்தை வீணடிக்காமல் எதையாவது புதிது புதிதாக தெரிந்து கொள்ளுங்கள். எப்பவும் ரகசியங்களை உங்கள் மனதிலேயே வைத்திருக்க வேண்டும். சாதுரியமாக பேசும் தன்மையை வளர்த்து கொள்ளுங்கள். அதிர்ஷ்டத்தை தேடி ஓட வேண்டி வராது. அது உங்கள் பின்னே வரும். நினைவாற்றலை வளர்த்து கொள்ளுங்கள். உங்கள் பின்னே எல்லோரும் வருவார்கள். உங்கள் தொழிலில் உங்கள் தொழில் பெரியதாக மாறும். நேரத்தை வீணடிக்காமல் எதையாவது புதிது புதிதாக தெரிந்து கொள்ளுங்கள். பொறுமையாகவும் நிதானமாகவும் காரியத்தை செய்ய கற்றுக்கொள்ளுங்கள். யாராலும் உங்கள் வளர்ச்சியை தடுக்க முடியாது. கடன் தருகிறார்கள் என்று தேவைக்கு மேல் வாங்காதீர்கள். அப்படி வாங்கினால் தேவையான பொருள்களை விற்க வேண்டி வரும். எல்லோரிடமும் அன்பாக பேசுங்கள். சொத்து சுகம் உங்களை தேடி உங்கள் பின்னே வரும். இந்த வருடம் அற்புதம், ஆனந்தம், அமர்க்களம்தான். உலகமே உங்கள் கைக்குள் வந்துவிடும். உங்கள் தொழில் பெரியதாக மாறும். நேரத்தை வீணடிக்காமல் எதையாவது புதிது புதிதாக தெரிந்து கொள்ளுங்கள். பொறுமையாகவும் நிதானமாகவும் காரியத்தை செய்ய கற்றுக்கொள்ளுங்கள். யாராலும் உங்கள் வளர்ச்சியை தடுக்க முடியாது. கடன் தருகிறார்கள் என்று தேவைக்கு மேல் வாங்காதீர்கள். அப்படி வாங்கினால் தேவையான பொருள்களை விற்க வேண்டி வரும். எல்லோரிடமும் அன்பாக பேசுங்கள். சொத்து சுகம் உங்களை தேடி உங்கள் பின்னே வரும். இந்த வருடம் அற்புதம், ஆனந்தம், அமர்க்களம்தான். உலகமே உங்கள் கைக்குள் வந்துவிடும். மகா வாராகி காயத்ரி மந்திரம். ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஐம் க்ளௌம் ஐம் நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தினி நமக, ருந்தே ருந்தினி நமக, ஜம்பே ஜம்பினி நமக, மோகே மோகினி நமக, ஸ்தம்பே ஸ்தம்பினி நமக, சர்வதுஷ்ட பிரதிஷ்டானாம் சர்வேஷாம் சர்வவாக்சித்த ஷட்சீர் முககதி ஜிஹ்வா ஸ்தம்பனம் குரு குரு சீக்கிரம் வசியம். ஐம் க்ளம் டக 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 ஹும் பட் அஸ்திராய பட். இந்த மந்திரத்தை தினமும் சொல்லி வணங்கி வர எல்லா நலன்களும் கிட்டும்.